தனுசு லக்ன அன்பர்கள், பொதுவாக தனுசு லக்ன அன்பர்கள் என்ன நவரத்னத்தை போடுறதுனால அவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் வரும், இடையூறுகள் விலகப்படும், இடை இடைஞ்சல்கள் வாழ்க்கையில இவங்க வந்து தோல்வியை சந்திக்கிறது இல்லை.
மாறும்.
பட் பியாண்ட் that தனுசுக்கு ஃபேமிலி சைடு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரெஷர்ஸ் எப்பயுமே இருந்துட்டு இருக்கும். ஏன்னா இவங்க வாழ்க்கை ஃபுல்லாக யாருக்குன்னா ஒருத்தவங்க கூட ட்ராவல் பண்ணிட்டு பிள்ளைங்க பெருசாக கேட்க மாட்டாங்க, மதிப்பு கொடுக்க மாட்டாங்க.
அவங்க இருப்பாங்க
அதாவது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஊரில் நான் பெருசாக சந்தன கட்டையாக கமழ் கமழறேன் அப்படின்றதான் வீட்டில் என்ன பெருசாக மதிக்கிறதே இல்லை. இந்த கதை தான் வந்து பார்த்தீங்கன்னா தனுசுக்கு அப்படின்னு சொல்லலாம்.
மாதிரி.
ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை அதனோட பவரை நம்ம கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணணும். தனுசு லக்ன அன்பர்கள், பொதுவாக தனுசு லக்ன அன்பர்கள் என்ன நவரத்னத்தை போடுறதுனால அவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் வரும், இடையூறுகள் விலகப்படும், இடை இடைஞ்சல்கள் வாழ்க்கையில மாறும், எல்லாமே சக்சஸை நோக்கி போகும். என்னோட புத்தி ரொம்ப தெளிவாக இருக்கும். பொதுவாகவே தனுசு அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா குருனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ். இயற்கையாகவே நீங்கள் பிறக்கும் போதே புத்தி தெளிவு, நல்ல ஞானம், பெருசாக வேகம் கிடையாது, ஆனால் விவேகம் அப்படின்றது உண்டு. எந்த செயலையும் அவசரப்பட்டு செய்யும் போது தான் நம்ம தப்பு செஞ்சிடுவோம் இல்லைங்களா? ஆனால் தனுசு பெருசாக அவசரப்பட்டுலாம் செய்யாது. எது ஒன்றுத்தையும் யோசித்து அலசி ஆராய்ஞ்சி ஏதாவது ஒரு பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பிளானை கரெக்டாக ஸ்கெட்ச் போட்டு ப்ராப்பகேட் பண்ணி அதை வந்து பார்த்திங்கன்னா அதை அனலைஸ் பண்ணி ப்ராப்ப ப்ராப்பகேட் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பெருசாக இவங்க வந்து தோல்வியை சந்திக்கிறது இல்லை. பட் பியாண்ட் that தனுசுக்கு ஃபேமிலி சைடு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ரெஷர்ஸ் எப்பயுமே இருந்துட்டு இருக்கும். ஏன்னா இவங்க வாழ்க்கை ஃபுல்லாக யாருக்குன்னா ஒருத்தவங்க கூட ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒன்று வந்து பாருங்க, மனசாட்சியோட ட்ராவல் பண்ணுவாங்க, இல்லை இறைவனோட, இல்லைன்னா அப்பாவோட, அம்மாவோட, ஃப்ரெண்டோட, இப்படி யாருக்குன்னா ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஃபேமிலியில் நீ எனக்கு பெருசாக வந்து நேரம் வந்து ஒதுக்க மாட்டேங்கிற அப்படின்ற மாதிரி நிறைய தனுசு ராசி அன்பர்களோட ஃபேமிலியில் நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி பாருங்க, இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கே இயற்கையாக ஒன்று உண்டு. என்ன அப்படின்னா, இது வந்து ஊரில் இருக்கவங்க எல்லாரும் இந்த தனுசு லக்ன பர்சனாலிட்டிஸ், தனுசு ராசி பர்சனாலிட்டிஸ் சொல்கிறத கேட்டு பெரிய லெவலில் டெவலப் ஆவாங்க. ஆனால் அவங்க வீட்டில் இப்போ தனுசு ஜென்னு வச்சுக்கோங்களேன், தனுசு லக்ன ஜென்னு வச்சுக்கோங்களேன், இல்லை தனுசு ராசி ஜென், அவங்க வீட்டில் அவங்க ஒய்ஃப் பெருசாக கேட்க மாட்டாங்க, அவங்க பிள்ளைங்க பெருசாக கேட்க மாட்டாங்க, மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. அதாவது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஊரில் நான் பெருசாக சந்தன கட்டையாக கமழ் கமழறேன் அப்படின்றதான் வீட்டில் என்ன பெருசாக மதிக்கிறதே இல்லை. இந்த கதை தான் வந்து பார்த்தீங்கன்னா தனுசுக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, பொதுவாகவே தனுசு நல்ல ஆசை, இயற்கையாகவே அவங்களுக்கு புத்திசாலித்தனம், திறமை எல்லாமே இருந்தாலும் அவங்க என்ன கல் போட்டால் அவங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னா குருனோட ஆதிக்கம் பெற்ற எல்லோ சஃபேர், அதாவது கனக புஷ்பராகம், அவங்களுக்கு ஆதிக்கம் பெற்ற கிரகத்தினோட ஒரு கல் போடும்போது அவங்களுக்கு இன்னும் நிறைய நல்லது நடக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. சரிங்க, வேற என்ன போடலாம் அப்படின்னா ரூபி போடலாம், இல்லைன்னா பிங்க் சஃபேர் போடலாம். மாணிக்கம், மாணிக்கம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னா பிங்க் சஃபேர் போடலாம். இது எந்த கையில் போடலாம் அப்படின்னா ஆள்காட்டி விரலில் போடுறது நல்லதுங்க. சரிங்களா? ஓகே, இப்போ இந்த கனக புஷ்பராகம் நாங்கள் வாங்கி போடணுங்க. வாங்கி போட்டால் எங்களுக்கு எல்லாமே ப்ளஸ் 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 ப்ளஸ்ஸாக வந்துருமா அப்படின்னா நிறைய ப்ளஸ் வருங்க. ஆனால் வாழ்க்கை முழுசுமே வந்து இப்போ நம்ம சினிமாலாம் பார்ப்போம், ஒரே பாட்டில் வந்து ரொம்ப பெரிய பணக்காரங்களாயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் ஒரே கல்லில் நீங்கள் பெரிய பணக்காரங்களாலாம் ஆயிட மாட்டீங்க. எல்லாமே வந்து சக்ஸஸ் நோக்கிலாம் போகாது. நம்மளோட டெஸ்டினி அப்படின்னு ஒன்று இருக்குங்க. இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா எனக்கு ஒரு குறிக்கோள் இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் குறிக்கோள் அப்படின்னு இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி குறிக்கோள் இல்லாமல் வாழவும் கூடாது இல்லைங்களா? நம்மளோட குறிக்கோள் என்ன, அந்த குறிக்கோளை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த குறிக்கோளை நீங்கள் சாலிடாக ஃபோக்கஸ் பண்ணுங்க. கூட இந்த மாதிரி சின்ன சின்ன லக் என்ஹான்சிங் விஷயங்களை நம்ம பண்ணுறோம் அப்படின்னும் போது அது வந்து சக்ஸஸ் ஆகும் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. சரி, இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க கனக புஷ்பராகம் சொல்லிட்டீங்க. கனக புஷ்பராகம் எங்கே கிடைக்கும்? நிறைய ஷாப்ஸில் கிடைக்குது, ஜுவல்லரி ஷாப்ஸில் கிடைக்குது. நிறைய ஷாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜெம் ஸ்டோன்ஸ் விற்கிற நவரத்னா ஸ்டோன்ஸ்னே நிறைய இருக்குது. ஸ்டோன்ஸ் விற்கிற கடைகளே இருக்குது, அங்கேயே போய் வாங்கிக்கலாம் நம்ம. அப்போ இந்த கனக புஷ்பராகம் வாங்குறோம். இந்த கனக புஷ்பராகம் நிறைய ரேட்டில் இருக்கீங்க. ஆமாங்க, அஞ்சாயிரம் ரூபாயில் இருக்குது. கேரட் எத்தனை கேரட்டோ அதை பொறுத்து ஓகேங்களா? அஞ்சாயிரம் ரூபாயில இருக்குது, பதினஞ்சாயிரம் ரூபாயில இருக்குது, ஒன்றரை லட்சம் ரூபாயில இருக்குது, பத்து லட்சம் ரூபாயில கூட இருக்குது. இப்போ எது போட்டால் நம்மளுக்கு ரொம்ப லக்கு? பத்து லட்சம் ரூபாய் இது போட்டால் தான் லக்கா, லட்ச ரூபாய் இது போட்டால் தான் லக்கா அப்படின்னா அது கிடையாதுங்க. ஸ்டோன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட்டு தான். ஆனால் நம்ம சாதாரண ஒரு பாஞ்சாயிரம் ரூபாய் ஸ்டோன்லேயே நம்ம வந்து பத்து லட்சம் ரூபாய் ஸ்டோனுக்கு என்ன பவரோ அதை கொண்டு வர முடியும். இங்கே ஸ்டோனோட ஒரு ரேடியேஷன்ஸு, ஒரு கதிர்வீச்சு அப்படின்றது ஒன்று இருக்க தான் செய்யுது. அதை விட அதிகமாக நம்ம இறை வழிபாட்டுனால அந்த கல்லுக்கு ஒரு கதிர்வீச்சை, ஒரு லக்கினஸை என்ஹான்ஸ் பண்ண முடியும். அது எப்படி அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க, இந்த குருனோட கல் நம்ம வாங்குறோம் அப்படின்னாலே நம்ம எப்போ வாங்கணும் அப்படின்னா வியாழக்கிழமை குரு ஓரையில் வாங்கணும். நம்ம சர்டிஃபிகேட்டோடு தான் இப்போ எல்லா கல்லும் வருது. வாங்கிட்டு அதை வழிபாடு பண்ணணும். வழிபாடு பண்ணுறது யார் காலடியில் வச்சு வழிபாடு பண்ணணும் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி காலடியில் வச்சு வழிபாடு பண்ணணும். இல்லைன்னா எம்பெருமான் ஈசன் காலடியில் வச்சு நம்ம வழிபாடு பண்ணணும். இப்போ தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டுமே சொல்கிறேன். ஏன்னா சிவ வழிபாடு பண்ணுறவங்க கொஞ்சம் கம்மி இல்லைங்களா? சிவனடியார் அல்லாத மற்றவர்கள் சிவனை வழிபாடு பண்ணுறது இல்லை. நம்ம சிவனை வழிபாடு பண்ணணும் நான் நினைச்சா முடியாது, நீங்க நினைச்சா முடியாது. சிவன் நினைக்கணும், இவ என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் முடியும். ஓகேங்களா? அப்ப அந்த மாதிரி நம்ம தட்சிணாமூர்த்தி எல்லாரும் வழிபாடு பண்ணலாம். அப்ப தட்சிணாமூர்த்தி வியாழக்கிழமை அன்னைக்கு வழிபாடு பண்ணணும். தட்சிணாமூர்த்தி எப்படி வழிபாடு பண்ணணும்? தட்சிணாமூர்த்தியினோட காயத்ரி இருக்கு, தட்சிணாமூர்த்தியினோட மூல மந்திரம் இருக்கு, தட்சிணாமூர்த்தி மூர்த்தியினோட வந்து பாத்தீங்கன்னா பீஜாட்சர மந்திரம் இருக்கு. எதுனாலும் சொல்லி வழிபாடு பண்ணணும். வழிபாடு பண்ணிட்டு தொடர்ந்து எத்தனை நாள் வழிபாடு பண்ணலாம்? இருபத்தி ஒரு நாள் வழிபாடு பண்ணலாம். வழிபாடு பண்ணிட்டு வழிபாடு பண்றதுக்கு முன்னாடி நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே சுத்தி பண்ணணும். சுத்தி பண்றது வெறும் ஜலத்துல, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பால்ல, அதுக்கப்புறம் கங்கா ஜலத்துல சுத்தி பண்ணி ஒரு மஞ்சள் கலர் துணி வச்சு நம்ம வீட்லயே தட்சிணாமூர்த்தி ஃபோட்டோ இருக்குனாலும் சரி, இல்லை ஈசன் ஃபோட்டோ இருக்குனாலும் ஒரு மஞ்சள் கலர் துணியில இந்த ஜெம் ஸ்டோனை வைக்கணும். இந்த நவரத்னத்துல வச்சு நம்ம வழிபாடு பண்ணி தூப தூபம் ஏற்றி வழிபாடு பண்ணி இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் எந்த நாள் நம்மளுக்கு வந்து நல்ல நம்மளோட ஒரு ஜாதகத்துக்கு ஏற்ற திதி, நம்மளோட நட்சத்திரத்துக்கு முடக்கு நட்சத்திரம் இல்லாத நாள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு ஓரை வியாழக்கிழமை அன்னைக்கு கையில் போட்டுக்கணும். கையில் போட்டுக்கின பின்னாடி என்னென்ன நடக்கும், நம்ம புத்தி முதல்ல இருந்ததை விட தெளிவு அப்படின்றது ஆகும். நமக்கு நல்ல விவேகம் அப்படின்றது கிடைக்கும், நல்ல ஞானம் அப்படின்றது கிடைக்கும். எது ஒன்று செஞ்சாலும் அதை யோசித்து அனலைஸ் பண்ணி தெளிவாக செய்வோம். யூஸ்வலாக இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தனுசுக்கிட்ட இருக்கிற ஒரு குணாதிசயங்கள் தான். அதுக்கும் மேலே அது இன்னும் கொஞ்சம் நல்லா ஆகும். அந்த பிள்ளை பார்க்கறதுக்கு அழகாக தான் இருக்கு, இப்போ இன்னும் இன்னும் அழகாயிடுச்சு அப்படின்றோம் பார்த்தீங்களா? அந்த கதை தான் இந்த கதை, புரியுதுங்களா? அப்போ ஆல்ரெடி நான் புத்திசாலி தான், ஆல்ரெடி திறமசாலி தான், அது இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப சூப்பர் டூப்பராக ஜொலிக்குது அப்படின்ற மாதிரி ஆகும். அதுக்கும் மேலே குரு அப்படின்னாலே மங்களன் பொன்னன் அப்படிம்பாங்க. பொதுவாக மங்களன் அப்படின்னு சொல்றத செவ்வாயை சொல்லுவாங்க. ஆனால் மங்களகாரகன் அப்படின்றது குருவும் அங்கே மங்களகாரகன், முழு சுபன் பொன்னன், ஓகேங்களா? ராஜகுரு. அப்போ ப்ரஹஸ்பதி அவரை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ஹான்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை நம்ம சுற்றி இருக்கவங்க அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா போற்றும் விதமாக, அத்தனை பேரும் ஆச்சரியப்படும் விதமாக, அத்தனை பேரும் நமக்கு வந்து தலை வணங்குற மாதிரி ஒரு மரியாதை கொடுக்குற மாதிரி ஒரு வாழ்க்கை அப்படின்றது அமையும். இயற்கையாகவே இந்த மாதிரி வாழ்க்கை தான் தனுசுக்கு அமையும், புரியுதுங்களா? அதையும் மீறி சுய ஜாதகத்துல நட்சத்திரம் பெருசா, அதாவது சுய ஜாதகத்துல நட்சத்திரம் சாரம் வாங்குறது, நட்சத்திரமே சபிக்கப்பட்ட நட்சத்திரமா பிறந்திருக்கலாம். இல்ல நட்சத்திரத்தை பத்தி கணக்கு இல்லை, கிரகங்கள் எந்த பாவத்துல இருக்காங்க, அதை பாவர் பாக்குறாங்களா சுபர் பாக்குறாங்களா, சுய ஜாதகத்துல சு குரு நல்லா இருக்கானா, தனுசுல பிறந்து குருவே கெட்டு போயிட்டு இருக்கானா, அதுக்கும் மேல அது சனியனோட பார்வை இருக்கா, இப்படி பல விஷயம் நம்ம பார்த்து நம்மளுக்கு சரியில்லை அப்படின்னா இந்த மாதிரி போடும்போது நம்மளுக்கு நிறைய நல்லது நடக்கும். இப்போ எங்கள் பிள்ளைங்க நீங்கள் சொன்ன மாதிரி தனுசு ராசிங்க ஸ்கூல் படிக்குது போடலாமா? தாராளமாக போடலாம். காலேஜ் படிக்குது போடலாமா? தாராளமாக போடலாம். வேலை செய்கிறாங்க, வேலை செய்கிற இடத்துல வெறும் பிரச்சனைகள், பெரிய ஒரு போஸ்ட்ல இருக்க திடீர்னு என்ன வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குரு தசை நடக்குது, குரு வந்து பாதகாதிபதியாக இருக்கான் என்னோட சுய ஜாதகத்துல, குரு பெருசா நல்லா இல்லை, போடலாமா? அந்த மாதிரி இருக்கவங்களும் போடலாம். எதுக்கு அப்படின்னா குருவை பிரீத்தி பண்றதுக்கு, குருவை பசிஃபை பண்றதுக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயம் நம்ம அனலைஸ் பண்ணி போடும்போது கூட முயற்சி அப்படின்னு ஒன்று நம்ம செஞ்சு இந்த மாதிரி சின்ன சின்ன லக்கு லக்குக்கான ஒரு டூல்ஸை நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னும் போது அதனோட பலன்கள் அப்படின்றது கண்டிப்பாக வருங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் பண்ணி போடுங்க. நீங்கள் பாஞ்சு லட்ச ரூபாய் இருபது லட்ச ரூபாய் கொடுத்து போட்டால் கூட வழிபாடு இல்லாமல் போடுறீங்க அப்படின் போது அதுக்கு பலன் கிடைக்காது. அதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை அதனோட பவரை நம்ம கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணணும், புரியுதுங்களா? என்ஹான்ஸ் பண்ணி நம்ம போட்டுட்டு வரணும், புரியுதுங்களா? வாழ்த்துக்கள்.